கம்பராமாயணம் முழு கதை தர்மத்தின் பிறப்பு. பழங்காலத்தில் பூமி முழுவதும் தர்மம் குறைந்து அதர்மம் தலை தூக்கிய காலம். தேவர்கள் எல்லாம் திருமாலிடம் சென்று முறையிடுகிறார்கள். பிரபுவே, பூமியில் ராவணன் போன்ற அரக்கர்கள் மனிதர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்துகிறார்கள் என்று. அப்பொழுது திருமால் மெதுவாக சிரித்தார். தர்மத்தை காக்க நான் மனித அவதாரம் எடுப்பேன். அந்த அவதாரமே ஸ்ரீராமர். அதே சமயம் அயோத்தியில் தசரத மன்னன் நீதியும் கருணையும் கொண்ட அரசாட்சி செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு ஒரு பெரிய வருத்தம், சந்ததி இல்லை. முனிவர்கள் ஆலோசனையால் புத்திரகாம யாகம் நடத்தினார். யாகத்தின் அக்னியிலிருந்து தெய்வ பிரசாதம் வெளிவந்தது. அதை ராணிகள் அருந்தினார்கள். ஒரு இனிய நாளில் கௌசலைக்கு ராமன், சுமித்ரைக்கு லக்ஷ்மணன் சத்ருகனன், கைகேயிக்கு பரதன் நால்வர் பிறந்தனர். ராமன் பிறந்த நேரம் அயோத்தி முழுவதும் மகிழ்ச்சி. கம்பர் சொல்கிறார், அழகில் மன்மதன், குணத்தில் தர்மன், கருணையின் கடல் அதுவே ராமன் என்று. ராமன் வளர வளர அவரது அமைதி, பணிவு எல்லாரையும் கவர்ந்தது. ஒருபோதும் அகம்பாவம் இல்லை, பொய் இல்லை, கோபம் இல்லை. அண்ணன் தம்பி என்று இல்லாமல் ராமன் லக்ஷ்மணன் ஒரே உயிர். ஒரு நாள் விஸ்வாமித்திர முனிவர் அயோத்தி வந்தார். என் யாகத்தை அரக்கர்கள் கெடுக்கிறார்கள், ராமனை அனுப்புங்கள் என்றார். தசரதன் தயங்கினார். அவன் இன்னும் சிறுவன் என்றார். ராமர் சொன்னார், தந்தையே, முனிவரின் சொல் என் கடமை. ராமர் அரக்கர்களை அழித்தார். யாகம் வெற்றிகரமாக முடிந்தது. விஸ்வாமித்திரர் மகிழ்ந்தார். விஸ்வாமித்திரரும் ராமரும் திரும்பி அயோத்தி வரும் வழியில் மிதிலை நகரில் ஜனக மன்னன் அறிவித்தார், சிவதனுசை யார் தூக்குகிறாரோ அவரே சீதையின் கணவர் என்று. பல அரசர்கள் முயல்கிறார்கள், முடியவில்லை. ராமன் முன்வந்தார். வில்லை கையால் தொட்டார். வில் உடைந்தது. சீதை மாலை அணிவித்தாள். ராமன் சீதைக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணத்துக்கு பின் ராமரும் சீதையும் அயோத்தி திரும்பினர். தசரத மன்னன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்தார். நகரம் முழுவதும் விழாக்கோலம் கொண்டது. அந்த நேரம் மந்தரை கைகேயியை தூண்டினாள். கைகேயி தசரதனிடம் பழைய இரண்டு வரங்களை கேட்டார். ஒன்று, பரதனுக்கு அரசாட்சி. இரண்டாவது, ராமனுக்கு பதினாலு ஆண்டுகள் வனவாசம் என்று. தசரதன் மயங்கி விழுந்தார். ராமனிடம் சொன்னார். ராமர் சிரித்தார். வனவாசத்தை ஏற்ற ராமன் தந்தையின் சொல் என் தெய்வம் என்றார். சீதை லக்ஷ்மணனுடன் காட்டுக்கு சென்றார். அயோத்தி நகரமே அழுதது. இத்துடன் இந்த அத்தியாயம் முடிவடைந்தது. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி.